அன்பர்களே, இன்று நாம் அச்சங்குளம் ஸ்ரீ பட்டாபிஷேக சீதாராமர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியிலிருந்து பிசிண்டி வழியாக விருதுநகர் செல்லும் வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அச்சங்குளத்தில் அமைந்துள்ளது. இராவணவதம் முடிந்தவுடன் வானர சேனைகளோடு ராமன், லக்ஷ்மணர், சீதை மூவரும் அயோத்தி திரும்பும் வழியில் மதுரைக்கு தெற்கே அமைந்த பூங்கண நாட்டு வளப்பகுதி அவர்களுக்கு பிடித்து போனது. அங்கு தங்கினர். அனைவரும் தங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடினர். இலங்கை யுத்தத்தில் தனக்கு தோள் கொடுத்த, வெற்றி தேடித்தந்த ஒவ்வொருவருக்கும் ராமபிரான் பரிசளித்து கௌரவப்படுத்தினார். சிறிய திருவடியாகிய அனுமனுக்கு என்ன பரிசு தரலாம் என ராமன் யோசித்தான். ஸ்ரீ ராமனின் எண்ண ஓட்டத்தை குறிப்பால் உணர்ந்த சீதை தன் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை கழற்றி ஸ்ரீராமரிடம் தந்தாள். அதனை பெற்றுக்கொண்ட ஸ்ரீராமர் தன் முன்பு பணிவுடன் கைகூப்பி நின்ற அனுமனுக்கு அதை அணிவித்து ஆனந்தமடைந்தார். எல்லோரும் கரவொலி எழுப்பினர். இந்த இடம்தான் இந்த அச்சங்குளம் திருக்கோவில் ஆகும். புராண காலத்தில் நிகழ்ந்த இந்த நிகழ்வை காலமெல்லாம் எடுத்துச் சொல்லும் வண்ணம் பிற்காலத்தில் இங்கு கற்றளியால் அழகிய கோவில் கட்டப்பெற்றது. அதுவே இந்த பட்டாபிஷேக சீதாராமர் திருக்கோவில் ஆகும். பல்வேறு காலகட்டங்களில் இந்த கோவில் புனரமைப்பு செய்யப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்து புதிய மூலவர் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அப்போது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியிட்ட நாணயங்கள் இங்கு கண்டெடுக்கப்பட்டன. கிழக்கு நோக்கிய கோவில் இது. பாண்டிய நாட்டு கலைப்பாணியிலே கட்டப்பட்டது. நாலாபுறமும் உயர்ந்த திருமதிலும் சாலகார கோவிலும் உடையது. பிரதான வாயிலை தாண்டியவுடன் மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் கோவில் உள்ளது. அர்த்த மண்டபத்தில் நம்மாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. கருவறையில் மூலவராக ஸ்ரீராமரும் சீதையும் அமர்ந்த கோலத்தில் இருக்க, அருகில் லக்ஷ்மணன் நின்ற கோலத்தில் உள்ளார். ஸ்ரீ ராமபிரான் கையில் சீதை தந்த முத்து மாலை உள்ளது. ராமன் முகம் பார்த்தபடி அருகே அனுமன் கைகூப்பி வணங்கிய நிலையில் உள்ளார். விவசாயத்தை முக்கிய தொழிலாக உடைய இந்த ஊர் மக்கள் இந்த ராமபிரானை வணங்கி அருள் பெற்று பின்னர் விவசாயத்தை தொடங்குகிறார்கள். தங்கள் விவசாய வேலைகளை துவங்கும் முன் ஸ்ரீராமரை வேண்டிய பின்னரே இந்த பணிகளை தொடங்குகிறார்கள். கோஷ்டத்தில் கிருஷ்ணர் புடைப்பு சிற்பம் உள்ளது. மூலவர் விமானம் வேசர வடிவில் உள்ளது. உள் சுற்றிலே விநாயகர், ஐயப்பன் சன்னதிகளும் உள்ளன. வடக்கு சுற்றில் வன்னி வில்வ மரங்கள் வளர்ந்து நிற்கின்றன. தினமும் இருகால பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. சித்திரா பௌர்ணமி, ஆனி மாதத்திலே வருஷாபிஷேகம், புரட்டாசி சனிக்கிழமையில் மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, வைகுண்ட ஏகாதசி, அனுமத் ஜெயந்தி, தைப்பொங்கல், ஸ்ரீராமநவமி ஆகியவை இங்கு விழா நாட்களாக உள்ளன. விவசாயம் செழிக்கவும் குடும்ப ஒற்றுமை ஓங்கிடவும் மக்கள் இங்கே வேண்டி நிற்கிறார்கள். நன்மையும் செல்வமும் அள்ளித்தரும் அச்சங்குளம் ஸ்ரீ பட்டாபிஷேக சீதாராமரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதகே நமஹா.